ஓவராலாக பார்த்தீங்கன்னா இத்தனை அணிகள் இருந்தாலும் கூட, அதிமுகவில் நிறைய மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட, இந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து இந்த தலைவர்கள் மத்தியில் யார் மத்தியிலுமே இருக்கிற மாதிரி தெரியலையே. சரி.
Sengottaiyan-க்கு பிக்கப் ஆகலைன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஏதாவது bjp தலைவரை பார்த்துட்டு வந்தாருன்னா திரும்ப பிக்கப் ஆகுதான்னு பார்க்கணும்.
இல்லை, அந்த ஒரு குரல் எதுவும் வருமா? ஏன்னா இப்போ நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
அது bjp தலைவரை பார்த்துட்டு, இல்லை bjp தலைவரை பார்த்துட்டு bjp இதுக்கு பின்னாடி இருக்குதுன்னா பிக்கப் ஆகும். அவர் தொகுதியில் எத்தனை ஓட்டு கிடைச்சிட்டு தளவாய் சுந்தரம் ஓட்டுல வேற எங்கே போயிடுவார் அவரு?
ஏன்னு கேட்குறேன்.
பாஜக கூட்டணி அவருக்கு தேவை. அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது அந்த கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி கூட தானே அவர் நிற்பார்.
எடப்பாடி தேவை. ம்.
அதனால் கலைஞர் டேட்டா சீமானுக்கு கீழே ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன சீமானு கீழே நாலாவது போனதெல்லாம் போனது தான்.
போனதான் அது உண்மைதான்.
அதெல்லாம் மறைச்சி ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை.
ம். இதே வச்சு நான் எப்படி கேட்குறேன், அப்போ நீங்கள் இந்த சொல்கிற எடப்பாடி தன்னை எம்ஜிஆர் நினைக்கக்கூடாது, எடப்பாடி வந்து நம்ம ஜெயலலிதா மாதிரி நினச்சிட்டு இருக்காருன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல, இப்போ அதெல்லாம் ஒன்றுமில்லன்னு இருக்கலாம்.
நான் என்னைக்குங்க சொன்னேன் அவர் கட்சியை பிடிச்சிட்டு அதான் சரிதான் சரிதான், அது நான் மறுக்க வரல.
இல்லை, நீங்கள் சொல்ல சார், அப்படி சொல்கிறாங்கல்ல, அது சொல்கிறாங்களா? ஆ. கட்சி நடத்துறதுல அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்குமான அந்த டிஃபரன்ஸ் இருக்குங்கிறது ttv dhinakaran சொல்றதுல அந்த பாயிண்ட் இருக்கா?
எதுக்காக?
ஏதாவது வேலிட் பாயிண்டா? thamizh alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். அவர் அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் திரவியம்.
sengottaiyan இப்படி நினைச்சிருப்பாரா? அதாவது ஒரு குரல் எழுப்புறோம், ஒரு கெடு விதிக்கிறோம், கொஞ்சம் பார்த்து பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாரா? இல்லை இந்த மாதிரி ஒரு பொறுப்புகள்லேருந்தே நீக்கக்கூடிய ஒரு அதிரடி முடிவு தன்னை நோக்கி வருங்கிறது அவர் நினைத்து பார்த்த ஒன்றா இருக்குமா?
எடப்பாடி ஆதரவாக பேச வந்தனவங்க கூட Sengottaiyan-ஐ எப்படி டீல் பண்ண போறாரு எடப்பாடிங்கிறதுல திணறினாங்க.
ம். சரி.
ஒரு அன்றைய தினமுள்ள ஒரு தொலைக்காட்சியில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீக்கிறதுக்கு டிலே ஆகுறாரோ அவ்வளவுக்கு அளவு எடப்பாடி வீக்கன் ஆவார், ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அதனால் இம்மீடியட்டாக நீக்கிறது தான் அவருக்கு பெனிஃபிட் ஆகும்.
ம். ம்.
நீக்கக்கூடியவர் தான், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார்.
ம். ம்.
எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன், கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி தலைவராக விரும்புகிறாரு எடப்பாடி பழனிசாமின்னு அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கும் சொல்கிறேன்.
ம்.
பட் இன்னைக்கு புல்டவுன் பண்ண நினைக்கிறோம், அவரை வீழ்த்த நினைக்கிறோம், அது வேற சொல்லி தான் செய்கிறோம்.
ம். ம். ம்.
அதே கேரக்டரும் குணாதிசயம் கொண்டவர் தான் அவர். உடனே நீக்கலைன்னா தனக்கு நஷ்டம்னு நீக்கிட்டார்.
சரி.
sengottaiyan இதை எதிர்பார்த்துருக்கணும், எதிர்பார்க்காமல் இருந்திருக்க முடியாது.
ம்.
பட் ஆனால் அவர் அந்த அடுத்த நாள் செய்தியாளர்கிட்ட பேசும்போது அவர் டல்லா தெரிஞ்ச.
கொஞ்சம் டல்லாக இருந்தார்.
ஆ.
அதை வச்சு பார்த்தா டக்குன்னு தூக்கி போடுவாருங்கிறத எதிர்பார்த்துருக்க மாட்டாருன்னு சொல்ல தோணுது.
ம். ம்.
பட் எதிர்பார்த்துருக்கணும்.
ம்.
இன்னைக்கு ரொம்ப ஜூப்ளியண்டாக தான் போனார், ஹரித்வார் போகிறான்ட்டு போகிறாரு.
ம். ஆமா, ஆமா.
என்ன இழக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? Sengottaiyan-க்கே தெரியாதா எடப்பாடி ஜெயிக்க மாட்டாருன்னு?
ம்.
எடப்பாடியை வச்சு என்ன வந்துட போகுது, டிக்கெட் தருவாராங்கிறதே கேள்விக்குறி.
ம்.
எடப்பாடியை முதல்வராக சொல்லி கோவிச்செட்டிப்பாளையத்தில் என்னென்னா ஒரு நெகட்டிவ் கொங்கு வேளாளர் போலரைசேஷன் நடந்தால் தோற்று போவோம்னு Sengottaiyan-க்கு தெரியாதா?
ம்.
100% தெரியுங்க.
ம்.
அவர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிஞ்சதும் sengottaiyan என்ன சொன்னார்? முஸ்லீம் ஏரியாவில் எங்களுக்கு ஓட்டே இல்லைன்னு சொன்னார். அது வெளியே சொன்னார்.
ம்.
நாயுடுகள்கிட்ட ஓட்டு இல்லைன்னு அவருக்கு தெரியாதா?
ம்.
முஸ்லீம் ஏரியாவில் சுத்தமாக இல்லை, நாயுடுகள்கிட்ட ஒரு 10% இருந்தது, செங்குந்தர்கிட்ட ஒரு 10-12% இருந்தது, அருந்ததியர்கிட்டையும் பறையர்கிட்டையும் அவ்வளோதான் இருந்தது.
ம்.
அப்போ உங்களுக்கு இந்த 4 இந்து ஜாதிகள்கிட்டயே ஓட்டு இல்லையே.
ம்.
பாஜக கூட்டணி இருந்தோம்,
ம்.
அண்ணாமலை இருந்தும் ஈரோடு கிழக்கில் வந்து நாயுடு, செங்குந்தர், பறையர், அருந்ததியர் இந்த 4 இந்து சமூக சகோதரர்கள்ட்டே உங்களுக்கு ஓட்டு இல்லையே.
ம்.
அப்போ Sengottaiyan-க்கு தெரியும் இது முடிஞ்சு போகுங்கன்னு தெரிஞ்ச கதை தான் Sengottaiyan-க்கு.
சரி. அப்போ நான் கேட்குறேன் சார், இந்த முடிவு எடுத்ததுங்கிறது வந்து பொறுப்புகள்ல இருந்து நீக்கிறது அப்படிங்கிற எடுத்த முடிவு வந்து எடப்பாடியை பொறுத்தளவு அது சரியான முடிவா? அல்லது கட்சியை பொறுத்தளவு சரியான முடிவா?
எடப்பாடியை பொறுத்தவரை சரியான முடிவு தான்.
கட்சிக்கு
கட்சி எடப்பாடி தான் கட்சி,
அதிமுக நல்லதாங்கிறீங்க.
அதிமுக எடப்பாடி தானே. அதிமுகங்கிறது அக்டிணை பொருள், எடப்பாடி தான் அதுக்கு தலைவர்.
சரி. இல்லை நான் கேட்குறேன் சார், ஒரு கட்சியை இப்போ சொல்றாங்கல்ல, இப்போ அவர் நீக்கப்படுறாரு, நீக்கப்பட்டோன்னு அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு பெரிய குழுவா நீக்கிறாங்க.
அதெல்லாம் தெரியாம தெருவில் நின்று பேசுறதுங்க. கட்சின்னா என்ன தூக்கி போட்டுக்கிட்டு கட்சி இருந்தால் எனக்கு என்ன லாபம்? ஜெயலலிதா வந்து இனி எந்த காலமும் bjp கூட கூட்டணி சேர மாட்டான்னாங்க. பாத்திமா பிபி பதவி பிரமாணம் செய்து வச்சனால 2004 கூட்டணி சேர்ந்தாங்க. அப்போ அவங்களுக்கு தான் கட்சி, அவங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணாமல் நான் பாஜகவோட கூட்டணி சேர மாட்டேன்னு வீம்புக்கு இருந்து நீங்கள் சிஎம் ஆக முடியாதுன்னு கவர்னர் சொல்லிட்டாங்கன்னா sasikala நில எல்லாம் ஜெயலலிதாவுக்கும்.
ம்.
நான் மாஸ் லீடர் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னா உன்னை வச்சு ஒன்று என் கவர்மெண்ட் இருக்கல்ல, அந்த இதை ஒரு மூட வாஜ்பாய் எடுத்திருந்தாங்கன்னா நடக்காதுல்ல.
ம்.
அப்போ 2004 கூட்டணி வரேன்னு சொல்லி தன் கட்சி தன் நலனுக்கு பண்ணாங்க. இது எடப்பாடி கட்சி எடப்பாடி நலனுக்கு தான் பண்ணுவார்.
ம். ஸோ இது அடுத்த கட்டமா சார், திரு sengottaiyan அவருக்கான வாய்ப்புகளை என்ன நினைக்கிறீங்க? பொறுப்புலேருந்து இப்போ நீக்கியாச்சு, அவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது என்னென்ன நீங்கள் சொல்லுவீங்க?
இப்போ முதல்ல sasikala வும் dhinakaran போனதும் 7% காலியாச்சு. OPS போனதும் ஜெயலலிதாவின் விசுவாசின்னு பாராட்டப்பட்ட OPS போனதும் 13% காலியாச்சு.
சரி.
இப்போ sengottaiyan போனதும் கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜ் காலியாகும்.
ம்.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் காலி, பக்கத்தில் உள்ள திருப்பூர்லேயும் தாக்கம் இருக்கும்.
ம்.
இது Sengottaiyan-க்குள்ள வாய்ப்புகள் வந்து அவரோட அதிகபட்ச வாய்ப்பு அவர் என்டிஏக்கு சிஎம் கேண்டிடேட்டாக எதிர்பார்ப்பார்.
ம். ம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை.
இல்லை, எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லி ஸ்டாலினை எந்த காலமும் தோற்கடிக்க முடியாது.
ம்.
பார்த்துக்கிடுங்க, எந்த காலமும்
சரி,
எடப்பாடி இல்லாமலும் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
ரெண்டுமே இருக்குது. நீங்கள் சொல்கிறது வந்து எடப்பாடி வீக்னஸ் அப்படிங்கிற பாயிண்டில் வச்சு ஸ்டாலின் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்கிறீங்களா?
ரெண்டுமே இருக்கா? எஸ், காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலின் இசைவேளாளர், அனைத்து சமூகங்களுக்கும் பொதுவானவர்.
ம்.
எடப்பாடிக்கு போடக்கூடிய ஓட்டு ரெண்டு ஜாதிகளை அதிகாரப்படுத்துறதுக்குள்ள ஓட்டு. பொறுப்பு இல்லாமல் எதையும் சொல்லுவார். தேவேந்திரகுல வேளாளர், நாடார், முத்தரையர், யாதவர், வெள்ளாளர் போன்ற சமூகங்களின் உணர்வை மதிக்காம தென் மாவட்டத்தில் தன் கட்சியில் 4 பேர் தன்னை விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக பொறுப்பற்ற தற்குறித்தனமாக பேசுவார் edappadi palaniswamy.
இது நீங்கள் முத்துராமலிங்க தேவர் பேசின விஷயம் சொல்கிறீங்க.
தற்குறித்தனமானே இந்த வார்த்தையோட போட்டு அதே மாதிரி பொறுப்பற்ற முறையில் செயல்படுறதுல எடப்பாடிக்கு இணையானவர் யாருமே இல்லை.
ம். ம்.
அப்போ இவரை முன்னிறுத்தி எந்த காலமும் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
ம்.
பட் அவர் இல்லாமலும் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
ம். அப்போ தான் நாங்கள் மெதுவாக sengottaiyan இப்போ என்ன முடிவு எடுக்கக்கூடும்? இப்போ நீங்கள் வந்து கட்சிக்கு உள்ள திரும்ப வர்றது அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு அவ்வளவு எளிதில்லை. நீக்கப்பட்ட பட்டியலில் அவர் இருக்கிறாரு. அப்படி இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார், எங்கே போவார்?
sengottaiyan-க்கு இறுதி முடிவு இருக்கதே இருக்க. திராவிட இயக்கம் தந்தை பெரியாருக்கே சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு இது பெரியார் மண்ணு இல்லைன்னு பெரியார் மண்ணில் வந்து பேசக்கூடிய சூழ்நிலை ஆயிட்டு ஸ்டாலின் தான் திராவிட இயக்கத்தை காப்பாற்ற முடியும்.
ம். ம்.
கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை.
ம்.
கழக தொண்டர்களே 7% ஸ்டாலின் பின்னாடி போன போது நான் ஸ்டாலினோட இணைஞ்சு ஏன் பயணிக்க கூடாதுங்கிறதான் கடைசி ஆப்ஷன்.
ஸோ sengottaiyan திமுக இணைவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு.
sengottaiyan அதிமுக அரசியலுக்குள்ள ஃபைட் பண்ணுவார்.
சரி.
அவருக்கு செந்தில் பாலாஜி மாதிரி, ரகுபதி மாதிரி, இவர் அனிதா ராதாகிருஷ்ணன் மாதிரி, KK sir அண்ணா மாதிரி, இவர் தண்டராம்பட்டு வேலு மாதிரி, ஆமா வேலு மாதிரி, முத்துசாமி மாதிரி ஸ்டாலின் ஆப்ஷன் திராவிட இயக்கம்னு இருக்குது.
ம். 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 இருக்கு.
கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை.
ம். ம். ம்.
கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. இது பூமரங்களுக்கு தெரியல.
சரி.
அப்போ இது sengottaiyan-க்கு அது தெரியும்.
ம்.
அது இல்லாதனால்தான் செந்தில் பாலாஜி இன்னைக்கு அமைச்சராக இருக்காரு, பெரிய லெவலில் இருக்கிறார்.
ம். ம்.
அன்னைக்கு அமைச்சர் இல்லை, வேற ரீசனுக்காக இருக்காரு. ஸ்டாலின் ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தாரு, கட்சியில் இப்போ பவர்ஃபுல்லாக வச்சிருக்கிறாரு.
சரி. ம்.
ஸோ sengottaiyan-க்கு வந்து மினிமம் கேரண்டி திமுகவில் ஸ்டாலின்ட்ட எம்எல்ஏ ஆகிறது, அமைச்சர் வாய்ப்பு அடுத்தால கிடைக்கலாம்.
அதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேற அது இல்லாத வேற வாய்ப்பு, ஒரே வாய்ப்பு தானே திமுக தான் ஒரு வாய்ப்பு அவருக்கு.
அது இல்லைன்னா அவர்
இல்லை, அவர் சொல்றது வச்ச டிமாண்டே வந்து இந்த ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
என்ன எதிர்பார்ப்பார்
அதுக்கான முயற்சியை ஒரு ரொம்ப தீவிரமா பண்ணுவாரான்னு கேட்கேன். திரு OPS கூடயோ ttv dhinakaran, sasikala கூட இணைஞ்சு
இல்லை. ஏன்னா ஒன்றிணைஞ்சும் என்ன பலன் வரப்போகுது? தோத்து போன்.
பலன் வருது வராதுங்கிற சார், அந்த முயற்சியில் அவர் ஈடுபடக்கூடுமான்னு கேட்குறேன். அவர் லீட் பண்ணி இதை நான் பார்க்குறேங்க அந்த மாதிரி கேட்குறேன்.
அப்போ எஸ் எஸ் அதுதான் நான் வந்து அவர் என்டிஏ சிஎம் ஆகி, என்டிஏ சிஎம் கேண்டிடேட் ஆகி சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னா எடப்பாடி அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரே.
ம்.
இப்போ எடப்பாடி இல்லாமல் அது வெற்றி வாய்ப்பு இல்லைல்ல.
ம்.
ஸோ 77 வயசு, பொலிட்டிக்கலாக லீடராக சர்வே பண்ண நினைப்பாரா, திராவிட இயக்கம்னு ஸ்டாலினுக்கு கரங்களை பற்றிக்க நினைப்பாரான்னு சொன்னால் இங்கே வந்து போதுமான அளவு இங்கே தாக்கு பிடிக்க முடியலைன்னா மீண்டும் எடப்பாடிட்டெல்லாம் போக மாட்டார், வேஸ்ட்டு. அப்போ தாராளமாக அவருக்கு ஈரோட்டில் செல்வாக்கு இருக்குது, திருப்பூரில் செல்வாக்கு இருக்குது. அந்த ஈரோடு திருப்பூர் செல்வாக்கு அவரோட நிற்கும். ஸோ கொங்கு மண்டலத்திலையும் திமுக முன்னோட எமர்ஜ் ஆகிருக்குது.
சரி.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் திமுக டிக்கெட்டில் நின்னாலோ, திமுக ஏற்கனவே தோற்று போன இடத்துல வெற்றி பெற்று எம்எல்ஏ இருக்கவங்களுக்கு இவர் கூட வர்றவங்களுக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தாலோ அவரால் வெற்றி பெற முடியும். அரசியல் அரங்கத்துக்குள்ள அதிகாரமிக்கவராக இருக்க முடியும்.
ஸோ sengottaiyan இப்போ பேசுறது சார், அப்போ அவருடைய பேச்சுக்கள் சமீபத்திய செய்தி.
இது சில சில அரசியலே தெரியாமல் பூமர்ஸ் தான் அந்த திமுக அண்ணா திமுக அது இதுன்னு அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்.
ஓகே. ம். ஓகே ஓகே சார்.
அது தெரியாமல் பலரும் பேசுறது.
ஆனால் இப்போ ஒரு செய்தியாளர் சந்திப்புலையோ அல்லது வேறு இடங்கள்ல திரு sengottaiyan பேசும்போது பார்த்தீங்கன்னா, அவர் தீவிர அந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம சேர்ந்தா அதை வீழ்த்த முடியும்னு சொல்றாரு.
அதுக்கு தான் எடப்பாடி சம்மதிக்க மாட்டார். அப்போ வேற என்ன வழி இருக்குது?
அப்போ இதுக்கு பின்னால யாரோ இருந்து திரு sengottaiyan இயக்குறாங்க. அவருடைய நோக்கம் வந்து அது இல்லை, இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனையாக பார்க்கப்படுது. sengottaiyan வெர்சஸ் எடப்பாடி தான். இது வந்து அதிமுகக்கும் ஒரு நிர்வாகிக்குமான பிரச்சனை இல்லை, ரெண்டு மனிதர்களுக்கான ஒரு பிரச்சனை. அதை வந்து புஷ் பண்றாரு. அதை பயன்படுத்தி ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ வந்து அவர் இயக்குதுன்னு சொல்றாங்க.
அப்படி எந்த கட்சி இருக்குது, எந்த கட்சிக்கு அப்படி என்ன லாபம் இருக்குது?
அது சொல்றாங்க. பாஜக கூட
பாஜக இன்னைக்கு ஹரித்வார் போறாரு.
இல்லை, இதுக்கு முன்னாடி இல்லை, முன்னாடி நிர்மலா சீதாராமன் சந்திப்பு
பாரு பாரு பாரு, நம்ம மறுக்க வரல. அது உண்மை. நிர்மலா சீதாராமன் சந்திக்கும் போது நிர்மலா சீதாராமனே சொன்னது, sengottaiyan நீங்க எங்களை சந்திச்சதுனால தான் 20% எடப்பாடி எங்ககிட்ட வந்து விழுந்திருக்காருன்னு சொன்னாங்க. அப்போ sengottaiyan ஐ காட்டி தான் எடப்பாடியை வீழ்த்தினாங்க. எடப்பாடி 2026லையும் கூட்டணி இல்லை, 29லையும் கூட்டணி இல்லை, எக்காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சீமானும் எடப்பாடியும் வந்து காங்கிரஸ் பாஜகவுக்கு எதிரான ஸ்டாண்டில் தான் இருந்தார்.
சொன்னார்.
அதே ஸ்டாண்டை இவர் எடப்பாடி மாத்துறதுக்கு காரணம் sengottaiyan ஐ வச்சு கட்சியை உடைச்சிருவாங்களோங்கிற ஒரு எண்ண ஓட்டம் உறவும் அந்த இதை மாற்றிருக்காரு.
ம்
அப்போ sengottaiyan ஆல பாஜக 20% ஓட்டை தங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம்.
அதுக்கு பிறகு இப்போ sengottaiyan ஐ பாஜக பேக் பண்றாங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ்?
ஸோ அந்த நேரத்தில் தேவைப்பட்டுச்சு திரு sengottaiyan ஐ பாஜக பயன்படுத்தி கொண்டது. இப்போ அந்த மாதிரியான ஒரு தேவை இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை, ஆதாரம் இல்லை.
ம்.
நீங்க
ஆனால் நயினார் நாகேந்திரன் அடுத்த தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார் சார்.
இல்லை இன்னைக்கு நயினார் விழுந்துட்டாரா? நான் நேற்று சொல்லும் போதே சொன்னேன், புடம் தெரியாம சாயமாடிட்டாரு நம்ம ஒருக்காரரு, ஒரு இயல்பா எல்லாரும் சொல்றது மாதிரி சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
உண்மையிலே டெல்லி சொல்லி சொல்றாரா இல்லையாங்கிறத இன்னொரு தடவை அவர் சொன்னாதான் தெரியும்னு சொன்னேன். இன்னைக்கு அது இல்லைன்னு தெள்ள தெளிவா அதுல இருந்து விலகி எல்லாரும் ஒற்றுமையா இருக்குன்னு சொன்னா அதுக்கும் பதில் சொல்ல முடியாம திமுக எதிர்ப்ப ஒரு 5 நிமிஷம் பேசி அந்த கேள்வியையே மடமாற்றிட்டு போயிட்டாரா இல்லையா?
ம்.
ஸோ நேற்று சொன்னதை இன்னைக்கு அவர் என்டால்ஸ் பண்ணலை. நானும் அதான் சொன்னேன் அவர்கிட்ட. அவரு ஒரு வெள்ளந்தியா என்ன நினைப்பாங்கன்னு தெரியாம அவர் ஆசையில எல்லாரும் சேரணும், எல்லாரும் வந்துடணும், நான் அமைச்சர் ஆயிரணும், கூட்டணி அமைச்சர்ங்கிற.
ம். அமைச்சர்.
சரி, ஓகே, அரசியல்வாதி அப்படி ஆசைப்படுறதில்ல, தப்பு இல்லை, பேசிட்டாரு.
ம்.
டெல்லி சாங்ஷன்ல அப்படி எதுவும் சொன்ன மாதிரி தெரியலங்கிறத சொன்னேன். அது இன்னைக்கு அதுதான் காட்டுது. ஒன்று.
சரி.
ரெண்டாவது, பன்னீர்செல்வம் விஷயத்துலையும் அவர் வந்து என்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தா நான் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நாமினேஷன் தாக்கல் பண்ண டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் கூப்பிடலை. ஏன்னா அது தினகரனா இவர் நயனாரா அதுக்கு பொறுப்பு, அது வேற ஒரு ரூட்டு நமக்கு தெரியும், நம்ம அதில் சொல்லி அடிக்கிறோம்.
பொறுப்பு. ம். ம்.
அதில் நம்மகிட்ட சத்திரியன் குருமூர்த்தியோட கருத்து தோத்துருக்கு, இல்லை கணேசன் ஜிக்கு கருத்து தோத்துருக்கு, ஹெச் ராஜாஜிக்கு கருத்து தோத்துருக்கு, எங்கள் பங்காளி பொன் ராதாகிருஷ்ணன் கருத்து தோத்துருக்கு. 2021 நம்ம அதை பார்த்தோம். அதோட தொடர்புடைய மேட்டர் அது.
ம். ம்.
அப்போ இதில் நயினார் என்ன செய்திட முடியும்? பாவம், அவர் அதில் குறை சொல்றதும் நியாயம் இல்லை.
ம். பட் ஆனால் டிடிவி தொடர்ந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அதான் அடுத்தது முக்கியமாக கேட்க வேண்டியது. திரு அண்ணாமலை இருக்கின்ற பொழுது இந்த என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருந்துச்சு, அவருடைய வழிநடத்தல் மிக சரியாக இருந்துச்சு. ஆனால் நயினார் நாகேந்திரன் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் சொன்ன அந்த ஓபிஎஸ் விஷயத்தையும் தொட்டு அவர் சொல்றாரு. அவர் வெளியே வர்றதுக்கு காரணமாகவும் கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை தான் அவர் முன்வைக்கிற மாதிரி தெரியுது.
அண்ணாமலை எடப்பாடிக்கு எதிராக ஒரு அணி அமைக்கிறதுக்கு இருந்தார்.
ம்.
அவரையே மாற்றிக்கிட்டு எடப்பாடி 20% உள்ள வந்த பிறகு நயினார் வந்து எடப்பாடி சீட் தராறுல எடப்பாடி முறிஞ்சிடக்கூடாதுன்னு நயினாரை போட்டிருக்குது. அப்போ நயினாரால் வந்து இவங்களை ஒன்றிணைச்சு கொண்டு போகிறதுக்கூடிய அஜெண்டாவும் டெல்லி கொடுக்கல.
ம்.
Top of the all Modi visit வந்து ரெண்டு பேருக்கும் சந்திக்கிறதுக்கு வழி அனுப்புறதுக்கோ வரவேற்கிறதுக்கோ இடமில்லைன்னு சொல்லும்போது it is writing on the wall.
ம்.
Nainar அந்த இடத்துல எக்ஸஸாக போய் என்கிட்ட
பரவாயில்ல, இபிஎஸ்க்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதை கொடுத்தாங்களா? அவர் வர்றப்போ வந்து அவரை வரவேற்க.
eps 20% அவங்க ஆளு, அதை கூட ஒரு செக் வச்சு தான் 4 பேர் பேர் கொடுத்து அவரை ஒன்றும் பெருசாக தனியாக சந்திக்காம இவ்வளவுதான் 20 நிமிஷத்துக்கே இவ்வளோ 20%க்கே இவ்வளவுதான்னா மற்றவங்களுக்கு இடம் இல்லை.
ம். ம். ஒரு நிமிடம் 2 நிமிடம் அவ்வளோதான். ம். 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 இவ்வளோதான். ம். இடமில்ல அப்படிங்கிற மாதிரி.
நான் 20% வச்சிருக்கேன் ஐயா, அப்ப எனக்கே ஒரு நிமிஷம் தனியாக சந்திப்பு இல்லை.
ம். ம். ம்.
அப்போ அதெல்லாம் இல்லாதவங்களுக்கு என்னங்கிற பொசிஷன்ல தான் தமிழ்நாட்டை அவங்க டீல் பண்றாங்க போல.
ம். ஸோ வந்து அந்த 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 குற்றச்சாட்டை கேட்குறேன். அந்த அண்ணாமலை டீல் பண்ணுறதும் கட்சி தலைவரா?
இல்லை இல்லை இல்லை, அது நயினார் நாகேந்திரன் குற்றவாளி அல்ல. அவர் எக்ஸஸா பேசுனது மட்டுமே தவறு.
ம்.
இது அவர் கண்ட்ரோல்லே இல்லாத விஷயம்.
ம்.
பலரும் எங்க ஆர்டி டீம் கிட்ட பல்பு வாங்கிட்டு போன விஷயம். அந்த விஷயம் தீய கொளுத்துனது நாங்க அணைக்க முடியல, அது எரியுது.
ம். போட்டது கொளுத்தி போட்டது நீங்கள் தான் அப்போ.
நாங்க தான் அது மோடியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ப்ரொமோட் பண்ண சத்தியம் குருமூர்த்தி சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பித்து இருக்கும்போது அதை எடுத்து அணைக்கலாம்னு சொல்லும்போது மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல sasikala வர முடியாதுன்னு சொல்லணும்னா நாமளும் ஒரு நெட்வொர்க்கோட வச்சு பிஎம் மைண்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தீயை கொளுத்தி போட்ட நம்பிக்கையில தான் நம்ம அதை சொன்னோம்.
ம்.
அது இன்னும் நான் அணைக்க முயற்சி பண்ணலை, அது அணையாம எரிஞ்சிட்டு இருக்கு.
ம். சார், இப்போ இங்கே தமிழ்நாடுல இருக்கக்கூடிய பாஜகவினுடைய சில எண்ண ஓட்டமும் மேலே இருக்கிற மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய எண்ண ஓட்டமும் ஓட்டத்துக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்க மாதிரி தெரியல.
தேசிய கட்சிகள் அப்படிதான்,
யாரு வந்து இப்போ நான் அதிமுக இஷ்யூவை பொறுத்தளவுல சொல்றேன், மற்ற விஷயங்கள் நலத்திட்டம் தமிழ்நாடு அரசு சார்ந்ததுக்குள்ளே போல, இந்த அதிமுகவை கையாளுறதுலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது. என்ன பிரச்சனை?
தேசிய கட்சிகள் அப்படிதான் இருக்கும். அமித்ஷா எண்ண ஓட்டத்துக்கும் மோடி எண்ண ஓட்டத்துக்குமே இதில் வித்தியாசம் இருக்குது.
ரெண்டு பேருமே வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா இப்போ எல்லாம் இல்லை இப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க, 2021 எப்படியாவது சேர்த்துக்கிடணும்னு எடப்பாடி கிட்ட அமித்ஷா வற்புறுத்தினாரு, அது இதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல.
மோடி என்ன நினைக்கிறாரு, அமித்ஷா என்ன நினைக்கிறாரு? ஆமா ஆமா.
நான் அப்படி அமித்ஷா வந்து சொல்லும்போது கூட நான் என் கருத்தில் எப்படி தெளிவாக இருந்தேன், மோடி ஏற்றுக்கிட மாட்டாருங்கிற கருத்து எனக்கு தெளிவாக இருந்தது.
ம் ம்
நாம் அதுக்குள்ள வேலையை பார்த்துட்டோம். மோடியும் அதை மைண்ட் செட்டும் அந்த இதில் இருக்குது. It goes கன்காய்மிட்டன்ட்லிங்கிறது நம்ம உறுதியாக நம்பணும். அதே உணர்வு தான் அவருக்கு இருக்குங்க நம்ம உணர்ந்தோம். அப்போ எடப்பாடி கடைசியாக என்ன சொன்னார், ஏங்க மோடியே sasikala வேண்டான்னு சொன்ன பிறகு நீங்கள் என்னங்க sasikalaன்னு பேசிக்கிட்டுன்னு அமித்ஷாவை சொன்னாரா இல்லையா edappadi palaniswamy?
ம்
இன்னைக்கு வர பாஜக சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விழாவிலையாவது sasikala அம்மையார் வர முடியுதா? ஏங்க என்ன உண்டு, எவ்வளோ வருஷம் ஆச்சு, இப்பயும் சிபிஐ ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம். அது என்ன, அது அது ஒரு அச்சுறுத்தல் தானா அதுவும்?
என்னங்க அச்சுறுத்தி என்னங்க ஆகுது?
ம்.
அது அவ்வளவுதான். அது இதுக்கு
நீ மேலே எழிஞ்சு வந்துடக்கூடாது, ஏதாவது அறிக்கையெல்லாம் விடக்கூடாது.
அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்ம கருத்து அதுல ஜெயிக்குங்கிறதுக்காக நம்ம இதுக்கு மேல அதுல பேச விருப்பப்படலை, அவ்வளவுதான்.
ம் ம்.
அது
sasikala அவ்வளோதான் அப்படிங்கிறீங்க. அந்த இதில் டிடிவி இல்லை சார், ttv dhinakaran okay, திரு OPSலாம் கூட ஓகே.
நம்ம கருத்து இன்னைக்கு
ஆனால் sasikalaவுக்கான அந்த வாய்ப்புங்கிறது இல்லவே இல்லைங்கிறத.
அதான் நடராஜனுக்கு மனைவி sasikala அம்மையார் இருக்குல்ல, நடராஜனுக்கு மனைவி sasikala அம்மையார் இருக்குல்ல, பாவம் அந்த அம்மையார் ஒன்றும் இது பண்ணல. நடராஜன், எம் நடராஜன், அதுதான் அங்கே மேட்ரு. ஓகே, அது நம்ம ஏற்கனவே பலமுறை பேசிட்டோம். நடராஜன் இது உங்களுக்கு நான் பலமுறை பேசினது, திரும்ப அது சொல்ல வேண்டியதில்லை.
ம்
டிடிவியை செக்ரிகேட் பண்ணி தான் எடுத்தாங்க.
ம்
sasikala வேற, தினகரன் வேற. 2 வருஷத்துக்கு முன்னே பிறந்த நாளைக்கு 4 மணிக்கு ட்விட்டரில் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்தார், 5 மணிக்கு பேசினார். எடப்பாடிக்கு எதிராக டிடிவியை கூட்டணிக்குள்ளே சேர்த்தாங்க, அவ்வளவுதான்.
ம் ம். பட் அந்த கருத்தில் நீங்கள் உடன்படுறீங்களா சார்? அந்த வேரியேஷன் இருக்குது, அதான் உங்கள்கிட்ட சார் நேரடி பதில் எதிர்பார்க்கேன். ஒரு கட்சியை நடத்துறதுல அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்குமான அந்த டிஃபரன்ஸ் இருக்குங்கிறது ttv dhinakaran சொல்றதுல அந்த பாயிண்ட் இருக்கா?
எதுக்காக
ஏதாவது வேலிட் பாயிண்டா?
அது வந்து அண்ணாமலை இன்னைக்கு 11.4% ஓட்டில் பாதி பாதி ஓட்டுக்கு மேலே அண்ணாமலைக்கு சொந்தம், அது வேற விஷயம்.
ம்
கட்சி நேஷனல் பார்ட்டியில் கொடுத்த அசைன்மெண்ட்டுக்கு தான் மூப்பனார் காமராஜ் ஆட்சி அமைப்போம்னு 20% ஓட்டை எடுத்தார். அதிமுக ஜெயலலிதா கூட்டணிக்கு வாழப்பாடியை போடும்போது வாழப்பாடி வேற மாதிரி வாழ்த்துப்பாடி தான் போக முடியும்.
ம்
வாழப்பாடி அல்ல வாழ்த்துப்பாடின்னு தான் நம்ம சொன்னோம் அன்னைக்கு அவரை. மூப்பனார் காமராஜ் ஆட்சி அமைப்போம்னு 20% ஓட்டு எடுத்தாரு. அவரை மாத்திட்டு வாழப்பாடியை போடும்போது வாழ்த்துப்பாடியாக தான் அவர் இருக்க முடியும். உங்களை போட்டதே இது 20% ஓட்டு உள்ள வந்திருக்கு, அதை மீண்டும் வெளியே அனுப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நயினாரை போட்டிருக்கு.
ம்
அப்போ அவர் அதுக்கு தானே செயல்பட முடியும். அதனால நயினார் மேலே we cannot play.
ம். சரி, நயினார் நாகேந்திரன் தனக்கு கொடுத்த பொறுப்பை சரியாக தான் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறீங்க.
செய்துட்டு கரெக்டாக செய்துட்டு.
சரியா செய்தாருன்னா கட்சிக்குள்ள சொல்றீங்களா, ஃபீல்டுலயும் அவர் கரெக்டா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு.
ஃபீல்டுக்குள்ள அந்த கட்சிக்காரங்க தான் சொல்லணும். நான் ஸ்ட்ராட்டஜி வெளி உலகத்தில் சொல்கிறேன்.
ஸ்ட்ராட்டஜி வைஸ் பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக தான். நீங்கள் சொன்ன அந்த விஷயம் பேசின விஷயத்தை தவிர மற்ற எல்லாமே அவர் மூமெண்ட் வந்து எக்ஸஸாக பேசிட்டாரு.
அது கொஞ்சம் எக்ஸஸாக பேசிட்டாரு. அதிகாரம் வரும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் கூடுதலாக பேசத்தானே செய்வாங்க.
ம். ம்.
அது அது இயல்பு தானே.
இல்லை, இன்னொன்று சொல்கிறேன், இயல்பு தான். இன்னொன்று சார், இந்த இந்த விவகாரங்களில் சில பேருடைய கருத்து, சில விமர்சகர்களுடைய கருத்து என்ன, அண்ணாமலை ஏதோ பெரிய ரோல் பண்ணிட்டு இருக்காரு sengottaiyan விஷயத்திலும் சரி, ttv dhinakaran இது பண்ண சொல்லி ஏதோ ஒரு ரோல் பண்றாரு, தன்னுடைய தலைமை மாற்றப்பட்டது ஒரு விஷயத்தை எதிர்.
சொல்லுங்க. அண்ணாமலையை பொறுத்தளவில் ரோல் பண்ணால் தப்பு இல்லை. அரசியல் களத்துக்குள்ள இவங்க யாருமே சின்ன பிள்ளைங்க இல்லை.
ம்.
எடப்பாடியை காலி பண்ணாதான் அண்ணாமலை அரசியல் களத்துக்குள்ள எழும்ப முடியும். அது ஆப்வியஸ். எடப்பாடி
ஓ, அதுக்கான முயற்சிகள் அவர் பண்ணிட்டு தான் இருப்பாருங்கிறீங்க.
கண்டிப்பா அந்த வேலையை அவர் அரசியல் பண்ணாதான் அவர் அரசியல் தாக்கு பிடிக்க நிற்க முடியும்.
ம்.
ஏன்னா அவர் இவரை ஒழுங்கா பார்க்காரு.
ம்.
அப்போ இவரை அடிச்சு தகர்த்தா, அவரை அடிச்சு தகர்த்தாதான் அவர் நிற்க முடியும். அதில் காஸ்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
செல்ஃப் ஃபர்ஸ்ட்டு, முதல்ல நாம மேலே வரணும், அதுதான் மெயின்.
ம்.
அந்த இடத்துக்குள்ள கட்சி கட்டுப்பாடோட நின்று எடப்பாடிக்கு எதிராக இன்னொரு ஆல்டர்னேட்டிவாக அண்ணாமலை முயற்சி பண்றாரு.
ம்.
2 நாளைக்கு முன்ன உள்ள பேட்டி பார்த்தீங்களா?
ம்.
4 முனை போட்டினாரு, விஜய் பிரச்சாரம் போறாருனாரு.
ம். ம். ம்.
அடுத்தால ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா?
ம்.
சீமான் அண்ணா எல்லா இதுலேயும் தெளிவாக திடமா இருக்காருன்னு ஒரு வார்த்தையை சொன்னார் பார்த்தீங்களா?
ம்.
அப்போ சீட் தகராறுல இது முடஞ்சுதுன்னா நிதிஷ்குமார் மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ப்ரொப்போசலை மோடிட்ட கொடுப்பாரு அண்ணாமலை.
ம்.
இப்போ சீட் தான் கேட்டிருக்கிறாரு. 2:1 சீட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. திருப்திகரமான சீட்டை bjp வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள டீல் முடிஞ்சதுன்னா அப்படி போகும்.
அப்படி போகும்.
சீட்டில் எடப்பாடி முடிச்சிட்டாருன்னா தெளிவாக சீமான அண்ணாமலை ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு தயங்க மாட்டார்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோங்கிற த்ரெட்டை எடப்பாடி கொடுத்தே அந்த சீட்டை வாங்குறதுக்கு நிற்கிறாங்க.
ம். ம்.
இதில் சீமான் ப்ரொஜெக்ஷனுக்காக குருமூர்த்தி இன்னைக்கு ஓகே, நிர்மலா சீதாராமன் ஓகே, ரெண்டு பேரும் இது பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொன்ன சீமானை லிஃப்ட் பண்ணி விடுவோங்கிற எண்ணத்துல குருமூர்த்தி இருக்கிறாப்புல, நிர்மலா சீதாராமன் இருக்கிறாப்புல.
ம்.
எடப்பாடி வீழ்த்ததுக்கு அண்ணாமலையும் ஓகே. பட் ஒரு ரீசனிங் 20% பெருசு, 20 8 விட பெருசு. அப்போ 20ல் சீட் ஷேரிங் கரெக்டாக வந்ததுன்னா அப்படியே அந்த போயிடும். சீட் ஷேரிங்கில் முறிஞ்சதுன்னா bjp என்டியோட சிஎம் கேண்டிடேட்டே மாறும்.
சரி. பட் ஆனால் இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இத்தனை அணிகள் இருந்தாலும் கூட அதிமுகவில் நிறைய மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட இந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து இந்த தலைவர்கள் மத்தியில் யார் மத்தியிலுமே இருக்கிற மாதிரி தெரியலையே. திரு ttv dhinakaran என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வர்றோன்னு சொல்றாரே தவிர bjp மேலே கட்சி, அந்த கட்சி மேலே எதையும் பெரிய எந்த குற்றச்சாட்டையும் அவர் வைக்க மாட்டேங்கிறார்.
bjp எதிர்ப்புங்கிறது
sasikala மேலே இந்த மாதிரியான ஒரு எப்போ உள்ள நீங்கள் சொன்ன மாதிரி எப்போ உள்ளதோ இப்போ வர்றது. ஆனாலும் கூட அவங்க ஒரு வார்த்தை கூட பாஜகவை சொல்லலை. இன்றைக்கு சமீபத்தில் திரு sengottaiyan அவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட அவரும் ஒன்றும் சொல்லலை.
அவரும் ஒன்றும் சொல்லலை.
ஸோ எங்கே தான் பிரச்சனை?
இல்லை, அப்போ விவரம்
சரி, எடப்பாடி பழனிசாமியும் பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாரு.
இவங்க எல்லாம் விவரமான ஆளுங்க. பாஜக எதிர்ப்புன்னா ஸ்டாலின் காங்கிரஸ் அணிக்கு தான் லாபம். கூடவே கம்யூனிஸ்டுக்கு கிரெடிபிலிட்டியும் சேர்த்துக்கலாம். அவங்க கொள்கை அடிப்படையில் கிரெடிபிலிட்டி உள்ளவங்க தான். திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்டுக்கு தான் லாபம். ஒரு 25 வருஷமா கன்சிஸ்டா இருக்கக்கூடிய இடத்துல பிசிகாவும் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த கூட்டணிக்கு தான் லாபம்னு அது இவங்க எல்லாமே பாஜக எதிர்க்கிறது நமக்கு எந்த லாபமும் இல்லைன்னு தெளிவாக நம்புறதா எடுத்துக்கலாம். அதில்
ஸோ இந்த வேற வேற மாதிரி அணிகள் எதுவும் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கா சார் இந்த பிரச்சனைக்கு அப்புறம், இந்த அதிமுக சலசலக்கு அப்புறம்?
இது டிடிவி விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறார்,
ஆமா, அவரே சொல்றாரு, ஏன் அவரு தலைமை ஏற்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு.
ஓப்பன் பண்ணியிருக்கிறார்.
ம்.
ஓபிஎஸ் வந்து திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறார்.
ம். sengottaiyan அதை மாதிரி அவருக்கும் இல்லை, நீங்க முன்னாடி சொன்னீங்க அவருக்கான வாய்ப்பு
எந்த ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணலை. அது அது என்னதான் தேவைப்பட்டாதான் என்னம அந்த ஆப்ஷன்லாம் ஓப்பன் ஆகும்.
ம்.
தேவைப்பட்டாதான் ஆப்ஷன்லாம் ஓப்பன் ஆகும்.
ஓப்பன் ஆகும். பட் அதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது.
ம்.
அது இது நல்லா பிக்கப் ஆயிட்டுன்னா அதுக்கான தேவையில்லை.
ம்.
பிளான் ஏ நல்லா போயிட்டுன்னா பிளான் பி தேவையில்லை.
ம். ஸோ இப்போ இந்த டெல்லி பயணத்துக்கு அப்புறம் அவர் கோயிலுக்கு போறோம்னு சொல்றாரு. இன்னொரு செய்தி நம்ம இப்போ பார்க்குறோம், ஒரு சந்திப்பு.
பாஜக தலைவர் யாராவது பார்த்துட்டாருன்னா sengottaiyan முன்னாடி இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆமா, ஒரு தலைவர் சந்திப்புக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு, அதை மறுக்கிறதுக்கு இல்லை அப்படி.
இருந்தா அது பாஜக வந்து இந்த 20க்குள்ள ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. முடிஞ்சவங்களை பற்றி கவலைப்படலை, முடிஞ்சவங்களை பற்றி கவலைப்படலை.
ம். சரி.
20க்குள்ள ஒரு விளையாட்டு விளையாடுறாங்கன்னு அர்த்தம். 20ன்னா 24 எடுத்த 20% ஒரு விளையாட்டு விளையாடுறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அது செங்கோட்டையை ஒருத்தரை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
பொத்தாம் பொதுவாக அவங்க ஒற்றுமைக்காக இருக்காங்கன்னா தினகரனையும் ஓபிஎஸும் பார்க்காத போதே அது எப்படி நம்ம எடுக்க முடியும்னு தினகரனுக்கு கேள்வி நியாயமானது தான். அதில்
சரி, நிறைவா சார், திரு sengottaiyan-உடைய அந்த நீக்கத்திற்கு பிறகு இது போன்ற வேற ஏதாவது ஒரு குரல், இது மாதிரி அதிருப்தி குரல், திரு எடப்பாடி தலைமையை சேலஞ்ச் பண்ற மாதிரியான ஒரு அதிருப்தி குரல் ஏதாவது எழுவதற்கு வாய்ப்பு இருக்கா? அதன் மூலமா ஏதாவது சில சேஞ்சஸ் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் நம்புறீங்களா? நான் சொல்றது கொங்கு பெல்ட்டுன்னு சொல்லலை, பொதுவாகவே நீங்க சவுத்து கூட எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி யாராவது சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதா?
இதுவரை
இனிமே இருக்கு.
இல்லாதது எடப்பாடிக்கு ப்ளஸ் தான்.
சரி.
sengottaiyan-க்கு பிக்கப் ஆகலைன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஏதாவது bjp தலைவரை பார்த்துட்டு வந்தாருன்னா திரும்ப பிக்கப் ஆகுதான்னு பார்க்கணும்.
ம். இல்லை, அந்த ஒரு குரல் எதுவும் வருமா? ஏன்னா இப்போ நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
அது bjp தலைவரை பார்த்துட்டு, இல்லை bjp தலைவரை பார்த்துட்டு bjp இதுக்கு பின்னாடி இருக்குதுன்னா பிக்கப் ஆகும்,
அப்படி சொல்கிறீங்க.
பிக்கப் ஆகும்.
ம். இப்போ தளவாய் சுந்தரம் கூட சவுத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் பேட்டியை பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஒரு சில கருத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு தெளிவாக சொல்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு பொதுச் செயலாளர் கட்சிக்கு அவர் தான் தலைமை, அவரை பார்த்து நீங்கள் வந்து கெடு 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 முடியுமா, நீங்கள் அது வந்து சரியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு.
அவர் அதை கெடு பிடிச்சது தவறுங்கிற மாதிரி சொல்றாரு.
அது
ஓகே, அவர் வந்து
இல்லை, நம்ம அப்படி பார்க்கும்போது சார் நம்ம பொதுவாக ஒரு பார்வை வைக்கிறோம்ல, சவுத்து சைடில் திரு எடப்பாடிக்கு வந்து பெரிய இது இல்லை, எதிர்ப்பு இருக்குது, அவர் பெரிய சப்போர்ட் இல்லை, பழைய டேட்டாஸ்லாம் இருக்குது, இதை பாருங்க அப்படின்னு விஷயம் சொல்கிறோம்ல.
இல்லை அது
பட் அங்கே இருக்கக்கூடிய அந்த தரப்பு கூட பெரிய அளவு எதிர்ப்பு இல்லையேன்னு கேட்குறேன்.
இல்லை, அவர் தொகுதியில் எத்தனை ஓட்டு கிடைச்சிட்டு தளவாய் சுந்தரம் ஓட்டுல வேற எங்க போயிடுவார் அவரு?
ம்.
பாஜக கூட்டணி அவருக்கு தேவை. அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது அந்த கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி கூட தான் அவர் நிற்பார்.
எடப்பாடி தேவை. ம்.
அதனால கலைஞர் டேட்டா சீமானுக்கு கீழே ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன சீமானிகளை நாலாவது போனதெல்லாம் போனதுதான்.
போனது அது உண்மை.
அதெல்லாம் மறைச்சி ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை.
ம். ம்.
இருக்க டீமுக்குள்ள தளவாய் எடப்பாடி கூட நிற்கிறதான் அவருக்கு கரெக்டு.
சரி.
அந்த கரெக்டான அரசியலை தளவாய் பண்றாரு.
ம். பட் நான் கேட்ட முன்னாடி மாதிரி அந்த பெரிய எதிர்ப்பு குரல் வர வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
இல்லை,
அந்த
இதுவே தோத்த கட்சி, பூட்ட கேஸு.
ம். இல்ல அதான் சார், இப்போ கட்சி தோத்த கட்சி இங்க இருந்து பிரயோஜனம் இல்லை, அடுத்த வருஷம் இல்ல நம்ம செலவு அடுத்து பண்ணணும், கட்சி நமக்கு சீட்டு கொடுத்தாலும் கூட செலவு பண்ணி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது வேற நமக்கு எது தோதுவான இடம் இருக்குமா?
இங்க இருந்து வேற வேற எங்க போவீங்க?
இல்லாட்டி எடப்பாடி எதிர்க்கலாமா? இல்ல வேற எந்த பக்கம் போகலாம்னு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா?
சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு உண்டு. தளவாயும் ஒரு சிட்டிங் எம்எல்ஏ தான், நான் மறுக்க வரல. அவர் செல்வாக்கானவர் தான், அந்த மாவட்ட அதிமுகவில் நண்பர் பலமானவர் தான். பட் பாஜக இல்லாமல் அவங்களுக்கு அங்கே பேக்கிங்கே இல்லை. அவரை பொறுத்த அளவில் நம்ம மக்களவை தேர்தலை பார்த்துட்டோம். பசலியான் வந்து நாலாவது போயிட்டாருங்கிறது போது நமக்கு தெரியுது. யாருக்கு அங்கே மரியாதை இருக்குதுன்னு சொன்னால், இந்த தொகுதியில் அதிமுக எம்எல்ஏ திமுகவால் அங்கே ஃபைட் பண்ணி மேலே வர்றதுக்கு கஷ்டம். அப்போ சரி, சேஃபர் சைடு அதில் பன்னீர்செல்வத்துக்கு நம்ம டிக்கெட் கொடுத்துட்டோம்னா ஈஸியாக ஒரு டிக்கெட் வந்துடும். கண்ணப்பன் ஜெயித்தது மாதிரி sengottaiyan கொடுத்துட்டோம்னா வந்துடும். இவங்க கூட வெயிட்டாக நிற்கிறாங்க, அவங்களுக்கும் நம்ம மதிப்பு கொடுத்து கொடுத்தோம்னா நம்ம தோத்து போன இடத்துல இவங்களை நின்று ஜெயிக்க வச்சிரும். வியாபாரம் தானங்க அரசியல்.
ம். ம்.
என்ன எம்ஜிஆர், என்ன ஜெயலலிதா, என்ன திமுக அண்ணா திமுக போட்டி, என்ன பைத்தியகாரத்தனமா நிறைய பேர் நாட்டில் பேசிட்டு இருக்கான்.
ரொம்ப உடைச்சு பேசுறீங்க. இதுதான் மேட்டர்.
ஏன் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறான் நாட்டில்?
ம்.
எவ்வளவுதான் லாபம், லாப நோக்கம்தான், லாபம் தானே சார்.
ஒண்ணுமே இல்லைங்கிறீங்க. தலைவரெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க எம்ஜிஆர் ஸ்பிளிட் வந்து ஆளுங்கட்சியில் உள்ள ஸ்பிளிட், அது பெரிய விஷயம். நான் இங்க பன்னீர்
இல்லை, நான் இதே வச்சு நான் எப்படி கேட்குறேன், அப்போ நீங்கள் இந்த சொல்ற எடப்பாடி தன்னை எம்ஜிஆர் நினைக்கக்கூடாது, எடப்பாடி வந்து நம்ம ஜெயலலிதா மாதிரி நினைச்சிட்டு இருக்காருன்னு ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, இப்போ அதெல்லாம் ஒண்ணுமில்ல எடுத்துக்கலாம்ல.
நான் என்னைக்குங்க சொன்னேன் அவர் கட்சியை பிடிச்சிட்டு?
இல்லை நீங்க சொல்லல சார், அப்படி சொல்றாங்கல்ல, சொல்றாங்களா?
அதான் சரிதான் சரிதான், அது நான் மறுக்க வரல.
ஆ.
நீங்க உங்க கருத்து நியாயம்தான், உங்க கேள்வி சரிதான்.
ம்.
நான் எடப்பாடி கட்சியை பிடிச்சிட்டாரு விட மாட்டாருன்னு தானங்க சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அன்னைக்கும் இன்னைக்கும் அதுதானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் அதிமுகவில் ஒரு மாதிரி அதிரடி தொடருமா, இல்லை ஒரு அதிசயம் நிகழுமா, என்ன ஸ்டேஷனுக்கு போகும்?
bjp பேக் பண்றாங்கன்னு தெரிஞ்சா sengottaiyan கொஞ்சம் பிக்கப் ஆகும்.
சரி,
அல்லது இதுக்கு மேலே பெருசாக பிக்கப் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு கம்மி.
கம்மி.
bjp பேக் பண்ணலைங்கிற இதை இவர் ttv dhinakaran சொல்றாரு. அதுக்கு எவிடன்ஸ் நம்ம கண்ணு முன்னே இருக்குது.
சரி.
ரெண்டு கான்ஸ்டியூண்ட்டை மோடி பார்க்காதது நம்ம கண்ணு முன்னே இருக்குது. இந்த தரவை தாண்டி ஒரு நிர்மலா சீதாராமனோ அமித்ஷாவோ பார்த்துட்டாங்கன்னா எடப்பாடி அவங்க கிராக் டவுன் பண்ணிடுவாங்க, சிம்பலை பொதுச் செயலாளர் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது கூட்டம் கலையும்.
ம்.
இப்போ அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் ரெட்டையில சீட்டை கொடுக்குறாருன்னா யாரும் கலைய மாட்டான்.
கலையம். மிக்க நன்றி தமிழ் சார்.
நன்றி.